திருச்சிற்றம்பலம். இன்றைக்கு நம்ம ஆவாரையின் மருத்துவ குணம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆவாரையின் மருத்துவ குணம் இன்றைக்கு பதிவிடுவதற்கு ஒரு காரணம் இருக்குது. இந்த சங்க அன்பர் ஏறத்தாழ ஒரு 1.5 ஆண்டு காலமாக குரோனிக் சுகர் டிசீஸ், அதாவது நீண்ட கால டயபெட்டிக் பேஷண்ட். அவர் கொஞ்சம் வயசு தான் ஆகுது, 55 வயசுக்குள்ளார தான் இருக்கும் அவருக்கு. அவருக்கு காலில் ஒரு குழிப்புண்ணு வந்துட்டு, காலில் வந்த புண்ணு ஆறவே இல்லை. மருத்துவம் எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, புண்ணு ஆறவே இல்லை. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், அந்த மருத்துவத்தை நீங்கள் எடுக்கிறதே எடுத்துக்கோங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த மருத்துவத்தோடு ஒரு சின்ன உதவியாக நான் இந்த உதவியை சொல்கிறேன், இதை நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொன்னேன். அவருக்கு வேறு வழி இல்லை, எல்லா பக்கமும் மருத்துவம் எடுத்துட்டாங்க, இனிமேல் காலை தான் எடுக்கணும் அந்த சூழ்நிலை வந்துட்டு. அப்போ அவருக்கு நம்ம சொன்ன வேறு வழி இல்லை, இதை கேட்டு தான் ஆகணும், சரி இதை தான் கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. இப்போ நம்ம இதில் இந்த மருத்துவ குறிப்பு என்னன்னா, இந்த பூ இருக்குது பாருங்கள், இந்த பூ மட்டுமே எடுத்துனாலும் பயன்படுத்தலாம், பூவோடு இந்த இலைகளும் எடுத்தும் பயன்படுத்தலாம், பூவை மட்டும் எடுத்தும் பயன்படுத்தலாம், பூவோடு இலைகளும் எடுத்து பயன்படுத்தலாம். இந்த இலைகள் இதை இந்த இவ்வளோ போதும், இவ்வளோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். புளிப்புண்ணுடைய அளவை பொறுத்து ஒரு வாரத்துக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். இதை இந்த இலைகளை அப்படி உருவுதல்னா இப்படி இப்படி எடுக்கிறது, இலைகளை இப்படி எடுத்து அது கூட இந்த பூவையும் எடுத்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு அதை நல்லா குளியம்மி இருக்கிறவங்க அதில் வச்சு அமர்க்கலாம். அது இல்லாதவங்க மிக்சியில் போட்டு நல்லா மென்மையாக பேஸ்ட் மாதிரி ரொம்ப வலுவலுன்னு அதை குழைச்சா மாதிரி எடுத்துக்கணும். அதை எடுத்துட்டு நல்லெண்ணெய் விட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு, அதாவது ஏற்கனவே காரம் இல்லாத சட்டியாக நம்ம பயன்படுத்தணும். புதிய மண் பாத்திரம் வச்சுக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல, அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் ஒன்றை வச்சு அதில் நல்லெண்ணெயும் இந்த இதில் எடுத்து பேஸ்ட் மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறதையும் எடுத்து அப்படியே நீங்கள் வதக்குனீங்கன்னா அது ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகும். அந்த எண்ணெயும் இந்த பூவும் சேர்ந்து அதை புண்ணில் வச்சு நேரடியாக வச்சு கட்டாமல் ஒரு துணி, காட்டன் துணி ஒன்று வச்சுட்டு அந்த காட்டன் துணியில் இந்த பேஸ்ட்டை எடுத்து வச்சு அதை ஒரு ஃபோல்டு இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு ஃபோல்டு பண்ணி அதை வச்சு அப்படியே கட்டிடணும். அந்த அந்த ஃபோல்டுக்குள்ளே இருக்கணும் மருந்து. அந்த மருந்து நேரடியாக போய் புண்ணில் படக்கூடாது. அந்த மருந்தினுடைய எசன்ஸு சாறு மட்டும்தான் உள்ளே போய் இறங்கணும். அது மாதிரி பண்ணினீங்கன்னா புண்ணு இடையீடு இல்லாமல். அப்போ இது ஒரு வாரம் கழித்து மீண்டும் தயாரிச்சுக்கணும். ஒரு வாரத்துக்கு இது மாதிரி தயாரித்து வச்சுக்கிட்டு போடலாம், அதில் தவறு இல்லை. அன்றன்றைக்கு செய்ய முடிஞ்சவங்க அன்றன்றைக்கு செய்கிறதே நல்லது. இது ரொம்ப மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்தது. இப்போ இந்த குழிப்புண்ணு இருக்கிறவங்க மட்டும்தான் இதை போடலாமாமா, மீதி பேர் எல்லாம் செய்யலாம்னா தோல் சம்பந்தமான எல்லா நோய்க்கும் இது மிகச்சிறந்த மருந்து.
பிள்ளைங்க வந்து எனக்கு முகத்துலலாம் பரு இருக்குமா, அதில் கருப்பு கருப்பு புள்ளியாக விழுந்திருக்கு, அது குணம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க இதை தொடர்ந்து பேஸ்ட் பண்ணி வச்சுட்டு காலையில் குளிக்கிறதுக்கு முன்னால் 5 அல்லது 10 நிமிட நேரம் மருந்தை போட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் குளிக்க ஆரம்பிச்சிங்கன்னா முகம் நாளுக்கு நாள் ஒரு பொலிவு பெற்று விளங்கும். முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் போயிடும். அப்புறம் சில பேருக்கு போர்டு ஸ்கின் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது குழி குழியாக இருக்கும், சின்ன சின்ன குழி குழியாக இருக்கும், அம்மத்தெலும்பு விழுந்த மாதிரி புண்ணாக இருக்கும். அது பார்க்குறதுக்கு ஏதோ கரடு முரடாக இருக்கும். அது இயல்பாக சில பேருக்கு பை பெர்த்தே அது மாதிரி இருக்கும். அவங்களுக்கு கூட இது மாதிரி நீங்கள் போட்டு அப்ளை பண்ணி வந்தீங்கன்னா ஏறத்தாழ 2 மாதம் அல்லது 3 மாதத்தில் அந்த போர்ஸ் எல்லாம் அப்படியே நிரவி சாதாரணமான ஒரு, அதாவது போர்னா குழி, அந்த தோல் எல்லாம் கூட சாதாரணமாக நல்லாயிரும். எல்லா தோல் வியாதிக்கும் சோரியாசிஸ் தொடங்கி அவர்களோடது உற்ற உறவினர்கள் எல்லாருக்கும் தோல் சம்பந்தமான எல்லா நோய்க்கும் இது மிகச்சிறந்த மருந்து. இந்த நம்ம சொன்ன பேஸ்ட்டு, இதை பேஸ்டாக பண்ணாமல் கூட இவைகளை எல்லாம் உருவி காய போட்டு மிக்சியில் போட்டோ அல்லது அரவை மிஷினில் கொடுத்தோ நீங்கள் இது கூட கொஞ்சம் சிறுபருப்பு பாசிப்பருப்பு போட்டு அரைச்சிட்டு வந்து குளிப்பதற்கு இதை பயன்படுத்தி வரலாம். இது மாதிரி எங்களுக்கு பேஸ்ட் பண்ணி போட முடியல அப்படின்னா, ஆனால் சுகர் பேஷண்ட் கட்டாயம் பேஸ்ட் வச்சு கட்டுனா ஏறத்தாழ ஒரு வாரத்திற்குள்ள அல்லது 15 நாளைக்குள்ள சுத்தமாக அந்த குழிப்புண் நிரவி நோய் குணமாயிரும். ஏனையோருக்கு இதை வந்து நீங்கள் இதையே இது கூட கொஞ்சம் பாசிப்பயிறு, பூலாங்கிழங்கு இவைகளை சேர்த்து நீங்கள் மணக்கிற பொருள் உங்களுக்கு தேவை அப்படின்னா விளாமிச்ச வேறு, வெட்டி வேறு, நன்னாரி வேர் இவைகள் போட்டு நீங்கள் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா உங்களுக்கு சோப்புக்கு பதிலாக இது சிறந்த பலன் தரும். இது தவிர இந்த இந்த இது எல்லாத்தையுமே சமூலம் அப்படின்னு பேர். வேர்லேருந்து அதில் பட்டையாக இருக்கும் காய்கள், அது எல்லாம் சேர்த்து பேர் சமூலம் அப்படின்னு பேர். அந்த சமூலத்தை நீங்கள் கொண்டு வந்து வச்சு இடித்து பொடி செஞ்சு வச்சுட்டு ஒரு 2 கரண்டி கொதிக்க வச்சு காலை மாலை 2 வேளையும் குடிச்சு வர ஒரு 40 வயதுக்கு மேலே இதை குடிச்சு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சுகர் வராது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை எடுத்தாது, சுகர் இல்லாத பேர் 40 வயதுக்கு மேலே ஒரு நாளைக்கு ஒரு வேளை எடுத்தீங்கன்னா சுகர் வராது. சுகர் பேஷண்ட்டு ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்தீங்கன்னா சுகர், அதாவது மிக தீவிரமான சுகர்லேருந்து விடுதலை ஆகலாம். உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனைப்படி மருத்துவமும் எடுத்துக்கிட்டு இதையும் சேர்த்து வர நாளடைவில் அந்த மருந்துகளை குறைச்சிக்கிடலாம். இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இது நல்ல பலன் தரும். நடைப்பயிற்சி மிகவும் முக்கியமானது. அப்புறம் இந்த இந்த பேரே, இந்த செடிக்கு பேரே ஆவாரை உள்ளபோது சாவாரும் உளரோ, சித்தர் பரிபாஷையில் இது சொல்லாங்க. ஆவாரம் பூ இருக்கும்போது சாவதற்கே வேண்டியதில்லை, ஏன்னா அதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. ஆவாரை உள்ளபோது சாவாரும் உளரோ, சாவே மாட்டாங்க யாரும். அவ்வளவு இதை ஒவ்வொருவரும் இது வந்து பெரிய என்ன கல்ப மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. உடலை கல்பம், அதாவது காயகல்பமாக ஆக்கக்கூடியது. கல்பம்னு சொன்னால் காயகல்பம், காயத்தை பொன்னிறமாக மாற்றக்கூடிய அளவிற்கு இது உள்ளது. இதுக்கு பேர் பொன்னாவரை அப்படின்னும் கூட ஒரு பேர் உண்டு. இதுக்கு இந்த இலையை பார்த்தீங்கன்னா பொன் கலரில் இருக்கும். இதுக்கு பேர் பொன்னாவரை அப்படிங்கக்கூடியது பேர். இதெல்லாம் வந்து மருத்துவ குறிப்பில் நிறைய இருக்குது. இப்போ மீண்டும் நம்மளுடைய இளைய சமுதாயம் இந்த மருத்துவத்திற்கு திரும்பி இருக்கிறாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட நேற்றைக்கு கூட அரபு நாட்டிலேருந்து ஒரு பையன் பேசும்போது, அம்மா அந்த நீங்கள் துத்தியை பற்றி போட்டிருந்தீங்க, நான் ஊருக்கு வந்த உடனே உங்களை வந்து பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லி பேசினார். வாங்க தம்பி அப்படின்னு நான் சொன்னேன். அந்த எல்லாருக்குமே அந்த நாட்டு மருந்துகள் மேலே நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த மூலிகை மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதனாலேயும் இந்த அன்பர்கள் இதை கேட்டாங்க அப்படிங்கிறதுனாலையும் நான் இந்த பதிவு பண்ணியிருக்கிறேன். எல்லாரும் இதை பார்த்து பயனடையும் பெரியமாக உங்களை கேட்டுக்கிறேன்.